சிம்புவைதான் திருமணம் செய்வேன், நடிகைக்கு டிஆர் பதில். நடிகர் நடிகை ஒருவர் சிலம்பரசனை திருமணம் செய்ய விருப்பம் தெரிவித்துள்ளார். தமிழ் சினிமாவின் முன்னணி நடிகரான சிலம்பரசனுக்கு தக் லைஃப் திரைப்படம் தோல்வியை கொடுத்தாலும் இவர் நடிக்க உள்ள அடுத்தடுத்த படங்களின் மீது ரசிகர்கள் எதிர்பார்ப்புடன் இருக்கின்றனர். அதே நேரம் 42 வயதாகும் சிம்புவுக்கு எப்போது கல்யாணம் என அவரது ரசிகர்களும் ஆவலுடன் காத்திருக்கின்றனர். இந்த நிலையில்தான் தொலைக்காட்சி நிகழ்ச்சி ஒன்றில் கலந்து கொண்ட டி. ராஜேந்திரனிடம் நடிகை சாந்தினி, நான் திருமணம் செய்தால் சிலம்பரசனை தான் செய்வேன் என்று கூறினார். இதை கேட்டு எமோஷனலான டிஆர், நானும் மனுஷன்தாம்மா, எனக்கும் இதயம் இருக்கிறது. நீங்கள் கேட்ட கேள்வியை தவறாக எடுத்துக்கொள்ளவில்லை. ஆனாலும் மனசு வலிக்குது. மனைவியை நேசிப்பது மட்டும் காதல் அல்ல, பிள்ளைகளை நேசிப்பதும் காதல்தான். என் மகனை உயிருக்கு உயிராக நேசிக்கும் பெண் கிடைக்க வேண்டும். அவனிடம் சென்று நாங்கள் திருமணம் செய்து கொள் என சொன்னால் உடனே கேட்பான். ஆனால் என் மகன் கேட்பான் என்கிறதுக்காக நாங்கள் வற்புறுத்த மாட்டோம் என தெரிவித்துள்ளார் டிஆர்.